கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 119 9ஆம் வசனம். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. ஒரு எல்லாத்துக்குமே ஒரு யங் ஸ்டேஜில் அநேக பாவங்கள் நம்ம சுமந்து வரோம். விபச்சார பாவங்களோ அநேக பாவங்கள் வரும்போது அவனால் பரிசுத்தமாக வாழ முடியுமான்னு கேட்டால் உலக ரீதியாக முடியாது. ஆனால் அவருடைய வேதத்தின் வசனங்கள்படி தன்னை காத்து கொண்டால் அவனை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள வேதம் சொல்லுது. வேதத்தில் பார்த்தீங்கன்னா யோசேப்பு ஒரு இளமையான பருவத்திலையுமே அநேக பாவங்கள் வரும்போது கூட கர்த்தருக்கு விரோதம் பாவம் செய்ய எப்படின்னு விலகி ஓடுவார். பாவத்துக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவர் வேத வசனத்தின்படி வாழ்ந்தார். இந்த வேலையிலுமே நம்ம வாழ்க்கையும் வேதத்தின்படி இதை கேட்குற யாருடைய வாழ்க்கையிலையாவது பாவத்தை மேற்கொள்ள முடியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா வசனத்தின்படி வாழ கற்றுட்டு பலன் கேளுங்க. நீங்கள் இதை இப்போ உலகத்தில் பாவத்தை மேற்கொண்டுருவீங்க. அவங்களால மாத்திரம்தான் பாவத்தை மேற்கொள்ள முடியும். இந்த வேலையில் நம்ம அர்ப்பணிப்போம். தேவனுக்கு பிரியமாக பரிசுத்தமாக வாழ அர்ப்பணிப்போம். தப்பு கர்த்தர் பரலோக சாட்சியோட வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.